வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 23/4/2025 ட்ரா நம்பர் 137 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 22ஆம் தேதி நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங் ரிசல்ட் வந்து 505 அடிச்சிட்டாங்க. ஆனால் கீழே கமெண்ட்டெல்லாம் நிறைய பேர் வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 23ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்திங்கன்னா 505 ரிசல்ட்டுக்கு பேர் சரியாக தெரியல, செம்மலைன்னு இருக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு 5 சைபர் ஓகேங்களா. 5 சைபருக்கு 505 ரிசல்ட்டுக்கு அப்படியே ஒரு ஃபுல் 3 போர்டுமே பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு எல்லாருமே இந்த 4ஆம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 4ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு, நம்மளோட கணக்குலேயும் மிஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டுன்னு தான் சொல்லணும். கண்ணன் சார் ஆல் போர்டு 5 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், 5ஆம் நம்பர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஏ அல்லது சியில் வந்துருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கெஸிங் ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் கணேசன் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 8 சைபர் கொடுத்துருந்தாரு. சைபர் வந்து பி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, அதுக்கு அடுத்த கெஸிங்கை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் இப்போ அடிக்கிற ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் நாம் ஒரு கணக்கில் எடுக்கிறோம், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் போயிட்டுருக்குது. அதனால தான் கீழே கமெண்ட்டில் கூட நிறைய பேர்த்துக்கு வின்னிங் இல்லாமல் போகிறதுக்கு ஓகேங்களா. அதையும் மீறி சில பேர் வின்னிங் எடுக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் எல்லாருமே இந்த 6 4 இதுதான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஆனால் வராமல் போயிடுச்சு. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சுந்தரம்னு இருக்கிறேன், பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், சைபர் வந்து பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் ராஜா ஆல் போர்டு 5 1க்கு 5ஆம் நம்பர் ஏ அல்லது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து முபாரக் சார், சார் சி போர்டுக்கு 4 நம்பர் கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக 3 நம்பருக்கு மேலே கொடுக்க வேணாம், உங்களுதுலாம் கெஸிங் அருமையாக இருக்கும், ரெகுலராக வின்னிங் கொடுக்குறவர். அதனால் தயவு செஞ்சு 3 நம்பரோடு நிறுத்திங்க, அதுக்கு மேலே அது கொடுக்குறதுனால யூஸ் கிடையாது ஓகேங்களா. தயவு செஞ்சு 3 நம்பரோடு நிறுத்திக்கங்க சார், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே. கண்ணன் ஆல் போர்டு 8 5க்கு 5ஆம் நம்பர் பி அல்லது சாரி ஏ அல்லது சியில் வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு. சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த 23ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க. வாங்க வீடியோஸை பார்த்துடலாம்.
பார்த்தாச்சு. இந்த 23ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8 9 6, பி போர்டு 3 9 5, சி போர்டு 4 3 0ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இதில் ஏதோ உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 834 934, 854 954, 830 930, 850 950, 833 933, 853 953ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்தது ஏபிஎஸ்சிபிசி வந்து பார்த்திங்கன்னா 45 54, 35 53, 40 04 சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லை என்னோடய பெஸ்ட் நம்பர் 45 54. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 அல்லது 3, ஏ போர்டு 8, பி போர்டு 5, சி போர்டு 4 3ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் 854, 853. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் இருக்கிறது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். பத்திரம் போட வீடியோஸ் மட்டும் சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.